அழாதம்மா நந்தினி. நந்தினி வீடுமா, அவங்கெல்லாம் சொல்கிறத நினச்சி நீ அழுதுட்டு இருப்பியா?
உங்களை இப்படி திட்டு வாங்கி தெரிஞ்சா நான் வராமே இருந்திருப்பேன்ல.
உனக்கு ஏன் சந்தோஷமும் மைண்ட் சந்தோஷமும் பெருசு இல்லை இல்லையா?
இல்லைண்ணா, அதுக்காக சொல்லலை. தேவையில்லாமல் அவங்க சித்திட்டு நீ சண்டை போட வேண்டியது இருக்குல்ல.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் வீடு. அவங்க ஒழுங்காக பேசுந்தா ஏன் அவ கோவப்பட போகிறான்? உனக்கே தெரியுதுல்ல அவளுக்கு யார் முக்கியம்னு. பிறகு என்ன அதையே நினச்சி வருத்தப்பட்டு இருக்க? சொல்கிறதுக்கு அதில் விழுதா விடலையா? அழாததுன்னு சொல்லிட்டு இருக்கேன், எப்போ பாரு அழுதுகிட்டே இருப்பிய நீ.
நந்தினி வா கிளம்புவோம்.
இருங்கம்மா, கார் வரட்டும்.
என்ன பார்த்துட்டே இருக்கிற? என்ன டிக்கெட் போடலையா?
டேய் டிக்கெட் பாருங்கடா, இன்னைக்கு ட்ரெயினுக்கு இருந்தால் ட்ரெயினுக்கு போடுங்க, இல்லைன்னா ஃப்ளைட்லேயாட்டு போட்டு விடுங்க.
என்னப்பா இன்றைக்கே உடனே போகணுன்னு என்ன இருக்குது?
இதுக்கு மேலே இருந்தால் டெய்லி என் பிள்ளை கஷ்டப்பட்டுட்டு தான்டா இருக்கும்.
ஏன்ப்பா இப்படி சொல்லுதிய?
சௌமியாவுக்கும் அவங்க அம்மா சித்தியெல்லாம் இருந்துட்டு பார்த்துட்டு போட்டுண்டா. நாங்கள் கிளம்புறோம், நாங்களும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வர்றது. யார் போட போகிறா சொல்லுங்கள், போடுறீங்களா இல்லையா?
நந்தினியும் கூப்பிடுங்க, பத்து துணியெல்லாம் எடுத்து வைக்க சொல்லுங்க.
வருவா, வீட்டுக்கு போய் துணியை எடுத்து வச்சுக்கலாம். நந்தினி போய் துணியெல்லாம் எடுத்து வைமா.
நந்தினி எங்கே கூப்பிடுத்திய?
இவ்வளோ நடந்திருக்கு மற என்னடா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? நந்தினி நான் கூப்பிட்டு போகிறேன். நந்தினி குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கட்டும்.
நந்தினி கூப்பிட்டு போறீங்களா? எதுக்கு?
அவளை இங்கே வச்சுட்டு போனால் இருக்கிற நாளெல்லாம் என் பிள்ளைய கஷ்டப்படுத்துவாங்க பேசி பேசி. நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் நிற்பீங்க. ஐயோ என் பிள்ளை எங்கள் கூட இருக்கட்டும், நல்லபடியாக குழந்தை பார்க்கட்டும், நாங்கள் பார்த்துக்குறோம் என் பிள்ளைய.
இப்போ நான் ஒழுங்காக பார்த்துக்கலையா உங்கள் பிள்ளைய?
பார்த்துக்கிட்டீங்களே நல்லா. எல்லாரும் முன்னாடி என் பிள்ளைய திட்டும்போது நீங்கள் வாய மூடிட்டு தானே நின்னீங்க. இதுக்கு முன்னாடி அவளை எதுவுமே பேச விட மாட்டீங்க எங்களையே. இன்றைக்கி நீங்கள் அமைதி தானே இருந்தீங்க பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு. அவளை அந்த கேள்வி கேட்காத, அவளுக்கு மட்டும் தான் பிள்ளையா, உங்களுக்கு பிள்ளை இல்லையா?
சௌமியா மனோக்காக பார்க்குற சரிதான்டா, ஆனால் என் பிள்ளைய அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நீ சத்தம் போடல.
உங்களுக்குள்ளே தெரியுதில்ல மனோ சமயம் யார்? நம்ம வீட்டு பிள்ளை தானே சௌமியா, நம்ம வீட்டு பிள்ளை தானே. அது வீட்டாட்களை திட்டினா அவளுக்கு கோவம் வருமா வராதான்?
சரிதான்டா, திட்டான்டா, அவனுக்கு கோவம் வரும். சரி சௌமியாக்காக பார்க்க, ஆனால் என் பிள்ளைய திட்டும்போது நீ பார்த்துட்டு தானே இருப்பியா? அப்போ இப்படி தான் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துட்டு இருப்பியாடா என் பிள்ளைய? வேறு திட்டினாலும் பரவாயில்லடா, என்ன வார்த்தை கேட்குங்க என் பிள்ளைய பற்றி? ஏன்டா என் பிள்ளை உன் பிள்ளைய பெற்று தர மாட்டாளா? அது உன் பிள்ளை தானேடா. நாளைக்கு என் பிள்ளைக்கு எதுனாலும் இப்படி தான்டா விட்டுட்டு இருப்பேன்.
எதுக்கு சத்தம் போடாட்டாலும் அப்படி திட்டுறாங்கல்ல குழந்தை பிறக்காதுன்னு, அதுக்காடி சத்தம் போடலாம்ல. எங்கள் முன்னாடியே நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க என் பிள்ளைய திட்டு, நீங்களே திட்டுதியே. நாமே குழந்தை பிறக்கிற வரைக்கும் என் பிள்ளை இங்கே இருந்தேன்னா என் பிள்ளைய திட்டிகிட்டே தான் இருப்பாங்க டெய்லி. என் பிள்ளை எங்கள் கூடயே இருக்கட்டும் நான் குழந்தை பிறக்கிற வரைக்கும்.
இப்போ நந்தினிலாம் கூப்பிட்டு போவீங்கப்பா, அவள் இங்கே தான் இருக்கணும் எங்கள் கூட, அதுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கு.
இதுக்கு மேலே அவளை இங்கே வைக்க முடியாது. நாங்கள்
என்னம்மா பேசுதிய?
வேண்டாம் ஐயா, விடுங்க ஐயா. ஒரு பிள்ளை வளகாப்பு ஒரு பிள்ளை இல்லைன்னா சங்கடப்படுமேனு தான் நான் இவ்வளோ கூட்டிகிட்டு வந்தோம். நாங்களும் ஒன்றும் சொல்லலை. இந்த கேள்வி தேவையா இருந்தாலும் என் பிள்ளை நாளெல்லாம் திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. நாங்களே பார்த்துக்கிறோம்.
நந்தினி அப்பா சொன்ன கேட்கலாமா?
இப்போ ஏன்ப்பா இப்படி கேட்கீங்க?
அப்போ வா, கிளம்பி என் கூட ஊருக்கு வா.
எப்பா
வா, இதுக்கப்புறம் உன்னை விட்டுட்டு போக முடியாது. அவங்கள நம்பி விட்டுட்டு போனால் அவங்களே இப்படி தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாரும் பேச விட்டு.
வான்னு சொன்னால் வந்துடணும் நந்தினி, கோவப்பட வைக்காத.
இப்போ ஏன்ப்பா அவள் அவனை மட்டும் இருக்க மாட்டாப்பா, கூட்டு போகாதீங்கப்பா. இப்போவுமே ஒரு மாதம் கழிச்சு கூட்டு வரேன்னு சொன்னாலதான்ப்பாங்க இருந்தான்.
இருப்பாடா வா, நான் கூட்டு போகிறேன் என் வீட்டுக்கு.
சரி வாங்க, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
எங்களுக்கு டிக்கெட் போடுறீங்களா இல்லை போடலையாடா சொல்லுங்கள், நானாட்டு போய் எடுக்கேன்.
வீட்டுக்கு போய் பார்த்துட்டு போடுறோம்ப்பா, வாங்க பேசிக்கிடுவோம்.
இனிமேல் என்னடா இருக்குது பேசுகிறதுக்கு? இவனை நம்பி கட்டி கொடுத்தேன் என் பிள்ளைய எல்லார் முடியும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். என் பிள்ளைய பாரு அழுதுட்டு இருக்கு, இது தேவையாடா? என் பிள்ளைய அழ வைக்கிறக்காடா நான் இவனுக்கு கட்டி கொடுத்தேன். அவன் என்னமோ திட்டிட்டு போட்டுருந்தா அவளை, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லார் முன்னாடியும் அவளையும் திட்டுறான். யார் திட்டுனாலும் அதை வாங்கிட்டு செத்தட்டாமல் இருக்கான் பேச விட்டுட்டு. சௌமியா சித்தி பேசுனது தப்பு தானடா, அதையாச்சும் கேட்கலாம்ல, அப்படி சொல்லாதீங்கன்னு. ஏண்டா அண்ணன் ரெண்டு பேரும் நீங்கள் பேசும்போது அவன் பேசாமல் அமைதியாக இருக்கான், அப்போ அவன் பிள்ளை மேலே அவனுக்கு அக்கறை இல்லைன்னு தானே அர்த்தம்.
இப்போ ஏன்ப்பா இப்படி சொல்லுதியா? அவன் பிள்ளை மேலே அவனுக்கு அக்கறை இல்லாமல் இருக்குமா?
அக்கறை இருந்தால் இப்படி பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்க மாட்டாங்க.
சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க த, வேடிக்கை பார்த்தேன் வேடிக்கை பார்த்தேன்னு.
இப்போ பேசிருக்க வேண்டியதானே? சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது, எங்கிட்ட கோவப்படுத்தீங்க? பொண்டாட்டிய சபையில் அப்படி கேள்வி கேட்காளுவே, நீங்கள் அப்போ வேடிக்கை பார்த்து நின்றுக்கிட்டு இப்போ எங்ககிட்ட சொன்னவொன்னே கோவப்படுத்தீங்க.
நந்தினி வாடனே வா,
சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்தது காணாதுன்னு. சரி என்ன செய்ய, பிள்ளைகளுக்காக உங்களுக்காக நாங்கள் பொறுத்துட்டு இருந்தால் அவங்க எல்லா கேள்வியும் கேட்கணும், நீங்கள் எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு நிற்பீங்க. இப்போவுமே தெரியுது, என் மூத்த பிள்ளையை கட்டி கொடுத்த மாப்பிள்ள எங்கள் மேலே நல்லா மரியாதை வச்சுருக்காரு. சபையில் வந்து எங்கள் கேள்வி கேட்கும்போது பார்த்துட்டு கேட்டுட்டு நிற்க, இதுதான் எங்களுக்கு கிடைச்ச மரியாதை.
ஏம்மா ஏம்மா அப்படி பேசுதிய? அவன் பேசுறதுக்கு ஒரு செகண்ட் ஆகுமா? அவனை பற்றி உனக்கு தெரியாதாம்மா? அவன் அமைதியாக நிற்கான ஒரு காரணமாக தான் இருக்கும்.
என்ன காரணமாக இருந்துட்டு போகுது, ஆனால் எங்களுக்கு நல்ல மரியாதை. எப்படி என் பிள்ளைய நம்பி விட்டுட்டு போக முடியும்?
சரி வாங்க, முதல்ல வீட்டுக்கு போயிடும், வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம் வாங்க. எப்போ வாங்க ஏம்மா வாங்க.
டிக்கெட்டு மட்டும் போடுறா, இதில் கிடைக்காதுல போடு.
போடுதப்பா வாங்க, வீட்டுக்கு போய் போடுறோம்.
ஏம்மா நந்தினி
நந்தினி என்னடி பண்ணுற?
எப்பா வாங்கப்பா. என்னப்பா
என்னவா கிளம்ப சொன்னா துணியில் எடுத்துக்கலையா?
இப்போ ஏன்ப்பா இப்படி பண்ணுதீங்க?
அப்போ வரலையா எங்கள் கூட?
இப்போ என்னப்பா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
என்னாச்சு, அப்பா கூட வரமாட்டியா?
இப்போ மாமா இருந்துக்கிடாது பணம் இல்லாமல். இப்போ அந்த பதினஞ்சு நாளும் இருக்க முடியாமல் தானேப்பா மாமா வந்துச்சு என்னை கூப்பிட. நான் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படும்ப்பா.
நீ அவங்கள நினச்சி கவலைப்படு. நான் அவங்களுக்கு உன் மேலே அக்கறை இருக்கா? யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு தானே இருக்காங்க. உன்னை பற்றி அக்கறை இருந்தால் தான் பேசியிருப்பாங்களா?
இப்போ உங்களுக்கு தெரியாதாப்பா அவங்க மருமனை பற்றி உங்களுக்கு? மாமா பேசினா ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு அமைதியாக இருந்திருக்கும்ப்பா. அது அண்ணாக்கும் கெட்ட பேர், மைனிக்கும் கெட்ட பேர் எல்லாம் எல்லாத்துக்கும் கெட்ட பேர் இல்லப்பா. அவங்க எல்லாத்தையும் இங்கே கூட்டு வச்சு திட்டினா நல்லா இருக்காதுல்லப்பா.
சரிதாம்மா, ஆனால் ஒன்று அந்த மாதிரி கேட்கும்போது சத்தம் போடலாம்ல. இப்போ யார் உனக்கு? உன் புருஷம்மா. சரி இப்போ அத்தை பையன்னா எதுவும் கேட்காண்டாம் விடு. இப்போ எப்படி கேட்காம இருக்க முடியும்? அவன் கேட்கணும்ல, உனக்கு ஒன்றும் அவன் தானே கேட்கணும்.
அப்போ மாமா என்னைய பற்றி யோசித்தா மற்றவங்களெல்லாம் யோசிக்கலன்னு ஆயிரும்லப்பா. அதுவும் மாமாவை திட்டுவாங்கல்லாம், அவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுதான் அப்படின்ட்டு.
அப்பவும் அண்ணனுக்கு மரியாதைலாம் போயிரும்ல.
சொல்கிறது சரிதான். அதுக்காச்சுட்டு என் பிள்ளை எல்லாரும் முன்னாடி அசிங்கம் பண்ண என்ன இருக்குது அடுத்த இருக்கிற முன்னாடி?
எப்பா விடுங்கப்பா.
நீ வேணா விட்டுக்கிட்டே இரு, நாங்கள் கேள்வி கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, புரியுதா? நீ வாரியே வரல எங்கள் கூட.
எப்பா அம்மாட்ட சொல்லுங்கப்பா, நான் இங்கே இருக்கேன்ப்பா.
உன்னை இங்கே விட்டுட்டு போயிட்டு நாங்கள் அங்கே எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? ஏதாவது சொல்லுவாங்களா, நீ கஷ்டப்படுவியான்னு தானே யோசிச்சுட்டே இருக்க வேண்டியது இருக்கு. இன்னும் கேள்வி கேட்க சொல்லுதியா? மரியாதை கிளம்பி வந்துரு சொல்லியாச்சு.
ஆமாம்மா, சாமியாக்கு இங்கே தான் பிரசவம் பார்க்கணும் காணுவேன். அப்பமா அவங்க அம்மா இங்கே வந்து நிற்கும். அது ஏம்மா பிரச்சனை? வேண்டாம்மா, நீ வந்துரு அப்பா கூட. அது அம்மா சொல்லாட்டியும் ஐ தங்கச்சிட்டு பேசாமல் இருக்க போறவ சொல்லதானமா செய்வாவ நீ இங்கே இருக்குன்னு. எது ஒன்றுனா ஒன்றதாம்மா குறை சொல்லுவாவ.
ஏன்டி உன்னை கெட்டியும் கொடுத்தது காணாதுன்னு அசிங்கம் வேற படணுமா இன்னும்? சொல்லு.
எது கேட்டாலும் நான் அப்போ செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்லம்மா. இப்போ நான் கேட்க நீ வரமாட்டேங்க.
அப்போ மாமா என்ன சொல்லுச்சு?
அவங்க நான் கூட்டிகிட்டா போக சொல்கிறாங்க. அவங்க ஏதாச்சும் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இங்கேயே இருக்க வச்சு உன்னைய கூட கொஞ்சம் கஷ்டப்படுத்துறதுக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ வா எங்கள் கூட.
வாங்கடா, என்ன டிக்கெட் போட்டியலா?
இப்போ ஏன்ப்பா இப்படி பண்ணுதீங்க?
கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டா. போட்டியா இல்லையா? நந்தினிக்கு சேர்த்து போட்டிருக்கே எப்படி? எத்தனை மணிக்கு போகணும்?
போட்டிருக்கேன், மூணு இடத்துல தான் போட்டிருக்கேன். நைட்டு பதினோரு மணிக்கு ஃப்ளைட்டு.
சரி, கொண்டு வந்தாச்சும் விடுவீங்களா இல்லை நாங்கள் டாக்ஸி பிடிச்சி போகணுமாடா?
இப்போ ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க? நாங்களாம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
வேண்டான்னு சொல்லலடா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுல்ல எங்களால், அதுக்காக.
உங்களால் பிரச்சனைன்னு யார் சொன்னா?
ஆமாம், என் பிள்ளை வந்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனை. நாளைக்கு இதையும் குறை சொல்லுவாங்க, அவள் வந்ததுனால தான் ஒழுங்கா நடக்கலன்னு.
அவளாக வரல, நாங்கள் தான் அவளை கூட்டு வந்திருக்கோம். புரியுதா உங்களுக்கு? புரியலையா? அவள் இருக்கணும்னு நாங்கள் தான் கட்டாயப்படுத்தி கூட்டு வந்திருக்கோம். நந்தினி, நீ போறியா?
என்ன நான் ஒன்றுமே சொல்லலை.
உனக்கு ஊருக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்கா? சொல்லு.
எனக்கு எதுவும் சொல்ல தோணலண்ணா. சொல்லுதேன், அப்பா அம்மா கேட்க மாட்டேக்காவ.
இருமை வாயை மூடிட்டு நிற்க, பேசு. என்ன பேச சொல்லுதா சொல்லு. என்ன பேசணும்? கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லுடா. அதான் மண்டபத்தில் வச்சு கேட்டேனே, ஏன் கூட்டு போறியேன்னு. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல? அதுக்கு தான் பதில் சொல்லிட்டாங்களே. சொல்லு எரும மாடு. இப்போ நாங்களாம் என் தங்கச்சி பார்த்துக்க மாட்டோமாப்பா, அதான் கூப்பிட்டு போகிறீங்களா? எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா?
அண்ணன் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குடா. நான் ஒருத்தன் கெட்டி கொடுத்தவன் மேலே தான் நம்பிக்கை இல்லை.
இப்போ ஏன்ப்பா இப்படி சொல்லுது? அவனை விட நந்தினி யாராலையும் பார்த்துக்க முடியாப்பா. நீங்கள் வேணால் நந்தினிட்ட கேளுங்க, அவள் அவனை விட்டு இருப்பாளான்னு கேளுங்க. வரமாட்டேன்பா, அவளே சொல்லுவான். உங்கள் ஃப்ரெண்டை விட எங்களை யார் நல்லா பார்த்துக்க முடியும்னு.
நல்லா பார்த்துக்கிற லட்சணம் தான் வந்து பார்த்தாச்சு.
என் மருமகன் என் பிள்ளைய நல்லா பார்த்து பாண்டான்னு நினச்சி கட்டி கொடுத்தேன். நீ இப்படி எல்லாரும் முன்னாடி என் பிள்ளைய அசிங்கப்படுத்துவான்னு நான் எதிர்பார்க்கல. இதுக்கப்புறமா அவனை நம்பி என் பிள்ளைய விட்டுட்டு போய் சொல்லிட்டேடா. இங்கே விட்டு நாங்கள் எப்படி என் பிள்ளைய நினச்சி கவலைப்படவா? சாமியாக்கு வேறு இங்கே தான் டெலிவரி பார்க்கணும். இங்கே ஐயோ அம்மா வருவாங்க, இவன் இங்கே தான் இருப்பான்னு சொல்லுவாங்க அவங்க தங்கச்சிட்டலாம். நாளெல்லாம் திட்டுவாங்க. என் பிள்ளை சங்கடப்படும். அது எதுக்கு
இப்போ நந்தினிக்கே வர விருப்பம் இல்லைனாப்பா, ஏன்ப்பா கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போறியா?
இந்த மாதிரி பேசி தானே என் பிள்ளை எப்படி பண்ணி வச்சுருக்கான். அதான் வரமாட்டாங்க. அது அவனை நம்பிக்கிட்டு இருக்கலாம். அதான் இப்படி அசிங்கப்படுத்துகிறான் எல்லாரும் முன்னாடி.
என்னையை நம்பி உங்கள் பிள்ளைய விட்டுட்டு போக முடியாதுல்ல. நான் அசிங்கப்படுத்திட்டல மாமா உங்கள் பிள்ளைய. கூப்பிட்டு போங்க உங்கள் பிள்ளைய. இதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைய நான் என்னைக்காச்சும் நல்லா பார்த்துக்குவேன்னு தோணுச்சுன்னா கொண்டு வந்து விடுங்க. இல்லைன்னா யார் நல்லா பார்த்துக்குவாங்கன்னு தோணுதோ அவங்கள நம்பி விடுங்க. இனிமேல் என்னால் உங்கள் பிள்ளைக்கு என்றைக்கும் அசிங்கம் வராது. இதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை நான் வந்து பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன், சரிங்களா? கூட்டு வரவும் மாட்டேன். என்னால் உங்கள் பிள்ளைக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது இனிமேல், சரிங்களா? என்னால் உங்கள் பொண்ணு அசிங்கப்பட்டதுக்கு மன்னிச்சிருங்க. என்னடா பேச்சு பேசிட்டு இருக்க எருவு மாடு? பேசாமல் ரெண்டே ரூம் விட்டு வெளியே போங்க. போ மனோ, சாமி போய் பார்ப்போம். அவ பாட்டு தான் இருக்கா, நீ சும்மா விரட்டாத, பேசாமல் இரு. இதுக்கப்புறம் உங்கள் யார் முகத்துலையும் நான் முழிக்க மாட்டேன், எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது என்னால், சரியா? இப்போ நான் வேணால் சாமியை கூப்பிட்டு நான் தனியாக போகிறேன்ப்பா. நந்தினி இங்கே விட்டு போங்க, நான் கீழே இருக்கேன், இவனும் நந்தினி மேலே இருக்கட்டும். அப்போ சாமி அம்மா வந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்லப்பா, விட்டுட்டு போங்கப்பா. அரைஞ்சு பல்ல பேத்துறேனைய, ஓட்டிடு வெளியே. என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ? ஏன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்புறம் நீ கீழே வருவோம் மேலே வருவோம் பேசிகிட்டு இருக்க. வர்ற வாங்கிறத மனம், சும்மா இரு. அது புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்கடா, நீ எதுக்கு அமைதியாக இருந்தான்னு தெரியுதுல, புரிஞ்சுக்கலன்னு அப்போ விட்டுறணும். அப்படியே விடுடா, நம்பிக்கைங்கிறது தானாக வரணும், அவ்வளோதான். யாரும் சொல்லி கட்டாயப்படுத்தலாம் வர வைக்க முடியாது.
நீ ஏன்டா அப்படி சொல்லுத? நந்தினியை யோசிச்சியா? நந்தினிட்ட கேட்டியாடா நீ?
அவ என்ன சொன்னா? அப்பா அம்மாவும் சொன்னால் கேட்க மாட்டேன்னு தானே சொன்னான். அப்போ என்ன அர்த்தம்? போகிறேன்னு தான் அர்த்தம். அவள் இவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு ஏதாச்சும் பதில் பேசினாலாடா? இல்லை என்கிட்ட எதுவும் பேசினாடா? அவள் என்ன சொல்லன்னு தெரிலன்னு சொன்னான். என்ன சொல்லனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா அவன்கிட்ட. ஏன் ஸ்ட்ராங்காக முடிவெடுத்து பேசலாமே. அப்போ இதுலேருந்து தெரியலையா?
அப்பா அம்மா கூப்பிட்டுட்டு இருக்கா, அவனுக்கு என்ன சொல்லன்னு தெரில, நீ என்ன சொல்ல போகிறன்னு தெரியலை, அதை குழப்பத்தில் உட்காந்துட்ருக்கா.
அப்போ இருக்க வேண்டியதா குழப்பத்தில். நீ கேட்டியா அவட்ட முதல்ல? ஆ, நீ உன் பாட்டுக்கு அப்பா கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கா, சொன்னவொன்னே அவன் கோவம் வருது, கூட்டு போங்க இங்கேயே. நீ அவட்ட கேட்டியா? நீ போறியா போக விருப்பம் இருக்கான்னு? ஏன்னா அவங்க பேச தெரியும் அமைதியாக நின்று அதுலேருந்து அவளுக்கு பதில் சொல்ல முடியாதா? ஆ,
நீ சும்மா பேசிகிட்டு இருக்காத எருவு மாடு.
உங்கள் அப்பா என் மேலே நம்பிக்கை இல்லை, எப்படி விட்டு போவேன்னு கேட்காங்க பிள்ளைய. அப்போ அவளுக்கும் தோணுது இல்லை அது? ம், அவளை பார்த்துப்பேன்னு அவளுக்கும் நம்பிக்கை இல்லை தானே? உங்கள் அப்பா கேட்டது உண்மை தானேடா? அப்போ அப்படி நம்பிக்கை இருந்தால் அவள் சொல்லியிருக்கலாம்ல, நான் இங்கே தான் இருப்பேன், ம், இல்லை நல்லா பார்த்துப்பாங்கன்னு. அப்படி சொல்ல முடியல அவளால். ஏன் உங்கள் அப்பாவுக்கு தான் தெரில, அவளுக்குமே தெரில? என் கூட தானே இருக்கா இத்தனை நாள். அவள் ஏதாச்சும் கேட்டால் நீ கோவப்படியா என்ன சொல்லுவேன்னு தெரியாமல் பயந்துருக்காடா.
கேளுடா அவட்ட, நீயும் அவள் இல்லாமல் இருந்துக்கிட மாட்டா, அவள் நீ இல்லாமல் இருந்துக்கிட மாட்டாடா.
அப்படி அவங்களுக்கு நான் இல்லாமல் இருந்துக்கிட மாட்டாங்கன்னு தோணுச்சுன்னா முடிவு எடுத்து சொல்லுவாங்க, புரியுதா?
லூசாடா நீ. அவன் வேறு யாருமா சட்டுன்னு ஓதுறதுக்கு அப்பா அம்மாடா.
சரியா இதுக்கு நான் ஒன்றுமே சொல்லலையேடா. நீ நம்ம அம்மாவை விட்டு கொடுப்பியாட்டியும்? இல்லை இல்லை, பிறகு என்ன? விட்டெல்லாம் கொடுக்க சொல்ல வேண்டான்னு சொல்ல சொல்ல, புரியுதா? எப்படி பேசணும் அப்படி பேச வேண்டியதான். ரெண்டும் வேறு எது செய்யணுமோ அதை செய்ய வேண்டியதான். அவளுக்கு தான் உனக்கு புரியாதுலாடா. என்ன என்ன பண்ண சொல்லுத? கூட்டு போவேண்டான்னு சொல்லியாச்சு, என் மேலே நம்பிக்கை இல்லைங்காங்க. நான் அப்போ என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லு? நம்பிக்கை அவங்களுக்கு வரணும்னா என் கூட யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் என்னை பற்றி. பார்த்துப்பேனா பார்த்துக்க மாட்டேன் நான். அதை அவங்க தான் சொல்லணும், நான் என்ன சொல்ல முடியும்?
ஏன்னா நான் இவ்வளோ தூரம் அப்பாட்ட அதான் சொல்லிகிட்ருக்கேன் தெரியுமா? ஆமாம், பேசினா எனக்காக பேசினா திட்டினா அது என்ன மாதிரி ரியாக்ஷன் காட்டணும்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். எதுக்கு மாமா அமைதியாக நின்றுச்சுங்கிறதுக்கும் சொல்லியாச்சு அப்பாட்ட. அதுக்கப்புறம் இப்படி பேசுகிறாங்க. நான் அப்பாட்ட வரலன்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். மாமா நான் இல்லாமல் இருந்துக்கிடாதுன்னு சொல்லிகிட்ருக்கேன்.
நந்தினி, நீ கிளம்பி வான்னு சொன்ன எங்கள் கூட.
நந்தினி, நீ வரலன்னா அப்போ உன்கிட்ட எப்பவுமே பேச மாட்டேன்.
இப்போ ஏன்ப்பா இப்படி சொல்லுது? என் மாமா பாவம்லாம்.
அப்போ இங்கேயே இருந்து அசிங்கப்படு. இனிமேல் எதுக்கு நாங்கள் வரமாட்டோம்.
எனக்கு இவ்வளோதான் மரியாதையாம்மா? என் மேலே இவ்வளோதான் பாசம்.
அவளுக்கு வர விருப்பம் இல்லைப்பா, விடுங்கப்பா.
நான் இவனை நம்பி விட மாட்டேன்டா. என் பிள்ளைய விட்டுட்டு போக மாட்டேன்.
கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியாச்சு உங்கள் பொண்ணை கூப்பிட்டு போங்க. நீங்கள் போகிற வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், போதுமா? இதுக்கப்புறம் உங்கள் யார் முகத்துலையும் நான் முழிக்க மாட்டேன், சரியா? நான் அப்போ தான் சொன்னது தான் திருப்பி சொல்லுதேன். நீங்களாம் என்னைக்கு உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை வந்து என் பொண்ணை பார்த்துக்கா கூட்டு போன்னு சொல்கிற வரைக்கும் உங்களையோ உங்கள் பொண்ணையோ தேடி நான் உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வரவே மாட்டேன், போதுமா? உங்கள் பொண்ணை கஷ்டப்படுத்தினதுக்கு மன்னிச்சிருங்க. நான் வெளியே போகிறேன்டா. கிளம்புனதுக்கப்புறம் ஃபோன் அடிங்க. நான் எங்கே இருக்கேன்னு சொல்லுதேன், கூப்பிடுவாங்க. எங்கே போகிற எருமாடு சொன்னேன், நான் தெளிவாக தானே சொன்னேன். நான் வெளியே போகிறேன். நந்தினி முகத்தை கொஞ்சம் பார்த்துட்டு போ. என்னத்தை பார்க்கப்போ
இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை.
போ, வெளியே போ, நான் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வரேன். ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாமா உங்கள்கிட்ட?
சொல்லு.
கொஞ்சம் என்கிட்ட வர முடியுமா?
நந்தினி ஏமாளுது?
இதுதான் மாமா, நீங்கள் எங்கள் அப்பா சொன்ன உடனே கூட்டு போங்கன்னு சொல்லிட்டீங்களா? நான் இல்லாமல் ஒரு நாள் உங்களால் இருக்க முடியுமா? பதில் சொல்லுங்கள், இருக்க முடியுமா?
உனக்கு தான் தெரியுதுடா, பிறகு என்ன?
அப்புறம் என்ன தைரியத்தில் எங்கே கூட்டு போய் சொல்லுதியே?
ஆமாம், என்னை என்ன வார்த்தை கேட்க பற்றியா? என் மேலே நம்பிக்கை இல்லைன்னு உன்னை நான் அசிங்கப்படுத்துறேன் நந்தினி.
நான் சொல்லலாம் மாமா. என் மாமா எதுக்காக அமைதியாக இருந்துச்சு, எதுக்காக எனக்கு பேசணுங்கிறது எனக்கு தெரியும்ல. நான் அப்படி சொல்லிட்டேன்.
என்னை நம்பி உன்னை விட மாட்டேன்னு சொல்லுது.
சரி, என்கிட்ட நீங்கள் கேட்டிங்களா? ம், போறியா இருக்கியான்னு எங்கள் அப்பாட்டையாட்டு கேட்டீங்களா? அவள் வாரேன்னு சொன்னா நான் கூட்டு போங்கன்னு சொன்னீங்களா? இருப்பேன்னு உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல.
சாரிம்மா. சரி இருக்கியா என் கூட? ம்
என்கிட்ட கேட்காம என் மேலே நம்பிக்கை இல்லாமல் அப்படி பேசிட்டீங்களா மாமா? இதுக்கப்புறம் நான் இருப்பேன், நான் இருக்கவே மாட்டேன். நான் போகிறேன் எங்கள் அப்பா கூட.
நந்தினி வேண்டாம்மா, அம்மா மட்டும் பேசட்டா?
பேசாண்டா. நீங்கள் நீங்கள் தான் சொல்லிட்டேல்ல. நீங்களாம் என் மேலே நம்பிக்கை வச்சு என்றைக்கு உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லுதீங்களோ அன்றைக்கி தான் வருவேன்ட்டு அப்படியே இருங்க. ஆனால் நானும் ஒன்று சொல்லுறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்களாக வந்து என்னைய வந்து கூட்டிகிட்டு வர்ற வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், உங்களை பார்க்கணும்னு சொல்லவும் மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்.
நந்தினி வேண்டாம்மா, சொன்ன கேளு. நீ இருந்துக்கிட மாட்டல. அம்மா மட்டும் போய் மன்னிப்பு கேட்க, சரியா? பார்த்துக்கிட்டேன்னு சொல்லுதேன்.
நீங்கள் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் கூட்டு போய் சொல்லிட்டே இல்லை மாமா, என்னை பற்றி யோசிக்காம பாருங்க. இனிமேல் நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன். யாருக்கிட்டையுமே நான் கான்டாக்ட் வச்சுக்கவே மாட்டேன். நான் எப்படி இருக்கேன், என்ன பண்ணுறேன், எதுவுமே உங்களுக்கு தெரியாது பாருங்கள்.
நந்தினி வேண்டாம்மா, நான் கால் பண்ணுறேன், பேச சரியா? கொஞ்ச நாள் போகிறேன், நான் அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு வந்துடுறேன்.
வேண்டாம், நீங்களே நம்ம கூட நான் வர மாட்டேன் மாமா. என்ன நினைக்க, எனக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
எங்கள் அப்பா அப்படி கேட்டோன்னே எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துட்டு.
எனக்கு தெரியும் என் மாமா பற்றி, என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது, என்னை எப்படி பார்த்துக்கணும் எனக்கு நல்லா தெரியும்.
சாரி சாரிம்மா.
அப்பாட்ட நாங்கள் இதை இங்கே தான் இருப்பேன்னு சொன்னால் அப்பா கேட்டுக்கிடுவோம். ஆனால் நான் சொல்ல மாட்டேன். என்னை பற்றி யோசிக்காமல் நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா.
மாமா கஷ்டப்படுத்தலாமா நீ? ம் அப்படியா மாமா விட்டு போறியா நீ?
நான் கிளம்புறேன், வெளியே போங்க.
வெளியே போகணுமா?
போங்க, இனிமேல் என் முகத்தில் முழிச்சிடாதீங்க நீங்கள். போங்க, பாய்.